Seithigalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம், நேற்று முன்தினம், கடந்த ஒரு வாரமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் தொடர்பில் தான் இன்று சற்று ஆழமாகவும் தத்துவார்த்த ரீதியாகவும் பார்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. எமது tamil சமூகத்திடம் இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் அல்லது அது தொடர்பான முழுமையான ஈடுபாட்டை காட்டாத நிலையை இந்த இடத்தில் பார்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருப்பதாக ஊடக பரப்பில் இருக்கக்கூடிய நாம் உணர்ந்திருக்கின்றோம். இன்றைய காலப்பகுதியில் மிக பிரதான பேசுபொருளாகவும் அனைத்து சர்வதேச கவனத்தை மீத்திருந்த விடயம் செம்மணி விவகாரம். செம்மணி சிந்துப்பாத்தி மயானத்திலே அகலப்படுகின்ற மனித எச்சங்கள் தொடர்பான விடயங்கள் தான் இன்று சர்வதேச ரீதியாகவும் இலங்கையிலும் ஒரு மிக பிரதான பேசுபொருளாக இருந்தது. அதன் பின்னர் ஐநா அறிக்கையிலே வெளிவந்த படையினருடைய ஆக்கிரமிப்பு, படையினர் நிலை கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களின் நிலைகள், அல்லது பொதுமக்கள் பயன்பாட்டு பகுதிகளிலிருந்து அந்த படையினர் மீள்வாங்கப்பட வேண்டும் அல்லது அந்த இடங்களிலிருந்து விலக வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தம் சர்வதேச ரீதியாக முக்கியம் பெற்றிருந்த காலத்தில் இரண்டு விடயங்களும் இன்று ஒரு கானல் நீராக அல்லது ஒரு மங்கிய விடயமாக மாறியிருக்கின்ற ஒரு செயற்பாட்டை பார்த்திருப்போம். இப்போது எல்லோரும் பேசுகின்ற ஒரு விடயம், மிக முக்கியமான விடயம் என்று நினைத்து பேசுகின்ற விடயம், சுமந்திரனின் கரத்தால் வெற்றி பெற்றதா தோல்வியடைந்ததா, சுமந்திரனுக்கு ஆதரவா எதிர்ப்பா, சுமந்திரன் முதலமைச்சராக வருவதற்கு இந்த கரத்தாளின் எதிர்ப்பு போதுமா போதாதா, சுமந்திரனுக்கு இந்த கரத்தால் சரியா பிழையா என்கின்ற ஒரு தேவையற்ற விவாதங்களை அனைவரும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், அல்லது அரசியல் பரப்பாக இருக்கலாம், அல்லது எழுத்துக்களாக இருக்கலாம், அனைத்து இடங்களிலும் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றன. அதைவிட ஒரு நுட்பமான ஒரு ஆபத்து நிகழ்ந்திருக்கின்றது என்பதை இங்கு யாரும் காண தவறவில்லை என்றுதான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டி இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கையிலே மிக நுட்பமாக பதிவிடப்பட்டிருக்கக்கூடிய வரிகளாக இருக்கப்படுபவை, பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துவதற்கு உடனடி தடையை விதிக்குமாறு அரசை வலியுறுத்தப்படுவதோடு கருத்து வெளிப்பாட்டு மற்றும் கருத்து சுதந்திரம், கூட்டிணைதல் மற்றும் அமைதியான ஒன்று கூடல் அடிப்படையில் உரிமைகளை கட்டுப்படுத்தும் பிற சட்டங்கள் அல்லது முன்மொழிவு சட்டங்களை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், இராணுவ அழுத்தங்கள் குறைக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் இன்னும் ஒரு விடயம் மிக நுட்பமாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. இன்று பலரும் மறந்திருப்பார்கள், இராணுவத்தினரை நினைவு கூறுகின்ற வகையில் பொப்பி மலர் தினம் இலங்கையில் அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு வழமை இருக்கின்றது. வருடா வருடம் இவை இடம்பெறுகிறது. அந்த பொப்பி மலர் அனுஷ்டிக்கப்படுகின்ற அந்த வருடத்தில் நாடாளுமன்ற அமர்வில் பொப்பி மலரை அணிந்தவராக நாடாளுமன்றம் சென்ற சுமந்திரனை யாரும் இப்போது மறந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் பலரும் மறந்து விட்டீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு சில விடயங்களை நுட்பமாகவும் பார்க்க தெரியாது. கடந்த காலங்களில் செய்த தவறுகளோடு தொடர்பானவர்களை திருத்துகின்ற மனநிலையிலும் இன்று தமிழர்கள் இல்லை. இன்று தென்னிந்திய சினிமாக்கள் போன்றுதான் தமிழர்களுடைய அரசியல் இருக்கின்றது என்கின்ற ஒரு அவலம் இருக்கின்றது. சட்டத்தரணி காண்டீபன் அவர்கள் ஒரு விடயத்தை மிக நுட்பமாக சுட்டிக்காட்டுகின்றார். இராணுவத்தை வெளியேற்ற கோரி போராட்டத்தை அறிவித்துள்ள குறித்த நபரின் கடந்த கால அரசியல் செயற்பாட்டுக்கு பொறுப்பு கூறுவது யார்? முத்தையன்கட்டில் கொலை செய்த அதே இராணுவம் இனப்படுகொலையும் செய்தது. முத்தையன்கட்டிலே இளைஞனுடைய படுகொலைக்கு காரணமான இராணுவம் தான் இனப்படுகொலையும் செய்தது. கடந்த காலங்களில் குறித்த நபரை சிங்கள அரசு கையாண்டு வந்ததன் தொடர்ச்சியும் நீட்சியுமாக தற்போதுள்ள அரசும் ஒற்றை ஆட்சியின் அரசியலமைப்பை கொண்டு வரும் நோக்குடன் வடக்கு கிழக்கில் தமிழர் தாயக பகுதிகளில் குறித்த நபரின் சரிந்து போன செல்வாக்கை கட்டியெழுப்ப முனைகிறது. ஸ்ரீலங்கா பௌத்த பேரினவாத அரசின் நிகழ்ச்சி நிரலாகவே குறித்த போராட்டம் நிகழ்ந்திருக்க வாய்ப்பிருக்கிறது, நோக்கப்பட வேண்டும். மறக்கப்படும் மறைக்கப்படும் எமது வரலாற்றை மீளவும் நினைவுபடுத்தி கொண்டிருப்பதே அரசியல் போராளிகளுடைய கடமை என்று அவர் சமூக வலைத்தள பதிவிலே குறிப்பிட்டிருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், படையினர் வெளியேற வேண்டும், படையினருடைய பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும், தேவையற்ற படையினர் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடாது என்பது tamil மக்களின் தொடர்ச்சியான போராட்டமாக இருக்கிறது. இவ்வாறான கருத்துக்கள் எல்லாம் அன்றைய காலப்பகுதியில் முன்வைக்கப்பட்ட போது அதற்கு எதிர்கருத்துக்கள் எடுத்தவர், பொப்பி மலரை அணிந்தவராக நாடாளுமன்றம் சென்றவர் என்று எப்படி இராணுவ பிரசன்னம் வேண்டாம் என்று கூறிக்கொண்டு வடக்கு கிழக்கில் கருத்தால் அனுஷ்டிக்க முடியும்? அது அரசுக்கும் தெரியும், சுமந்திரனுக்கும் தெரியும். தான் அறிவித்தால் tamil மக்களில் கணிசமானவர்கள் அதற்கு எதிர்நிலைப்பாடுகள் எடுப்பார்கள். இப்போது சர்வதேச ரீதியாக ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு விடயம் நேற்று மாலை கூட சர்வதேச ரீதியாக சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகளிடம் பேசப்பட்டது. நேற்று இடம்பெற்ற கதவடைப்பு போராட்டம் தொடர்பில் கொழும்பில் இருக்கக்கூடிய ராஜதந்திரிகள் சார்பில் ஒரு செய்தி ஒன்று சர்வதேசத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இராணுவம் வெளியேறுவதில் tamil மக்கள் பெரிய அளவில் ஈடுபாடு காட்டவில்லை. அந்த கதவடைப்பு அல்லது tamil மக்கள் சார்பில் வெளிப்படுத்தப்பட்ட எதிர்ப்பு என்பது மிகவும் ஒரு குறைந்த அளவில் இருந்தது அல்லது குறைந்த அளவில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அரசு நிர்வாகம் முழுமையாக செயற்பட்டது என்கின்ற ஒரு செய்தி நேற்றைய தினம் சென்றிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற போது சுமந்திரனுக்கும் இது ஏற்கனவே தெரியும், தான் எதை செய்தாலும் அதனை tamil மக்கள் ஏற்க மாட்டார்கள். ஒருவேளை அரசு சட்டத்தரணி காண்டீபன் கூறுவது போன்று இந்த திட்டத்துக்கு சுமந்திரனை ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கலாமா என்கின்ற சந்தேகம் மனித உரிமைகள் ஆர்வலர்கள் மத்தியிலும் வலுக்கின்றது. காரணம், இனி வருகின்ற நாட்களில் அரசும் ஒரு செய்தியை கூறும். கடந்த நாட்களில் இடம்பெற்ற ஒரு கதவடைப்பு போராட்டத்தில் இராணுவம் வெளியேற வேண்டும் என்பதில் tamil மக்கள் உடன்பாடு இல்லாத ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தார்கள் என்று. இதன் பின்னணியில் சட்டத்தரணி காண்டீபன் கூறுகின்ற சந்தேகம்தான் இங்கு எழுகின்றது. ஒருவேளை அனுர அரசும் சுமந்திரனை இந்த இடத்தில் பயன்படுத்தி இருக்கின்றதா? ஏனென்றால் நேற்றைய தினமே நாம் பார்த்திருந்தோம், கதவடைப்பு போராட்டம் நிகழ்ந்தவுடன், நிகழ்த்துவதற்கான அறிவிப்பு வெளியானவுடன் அனுர கதைத்தார் சுமந்திரனோடு, அது தொடர்பான அரசில் இருக்கக்கூடிய பலர் கதைத்தார்கள் என்றால் இந்த கதவடைப்பு போராட்டம் செய்தி ஒன்றுதான் அனுர அரசு சுமந்திரனை பயன்படுத்தியதா என்கின்ற சந்தேகம் தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவருடைய கூற்றுக்கள் அப்படி இருக்கின்றது. எப்படி நீங்கள் இதற்கான வலி சேர்க்க முடியும், அவ்வாறான காரணங்கள் எல்லாம் இல்லை என்று நீங்கள் கூறிவிட்டு சென்றாலும் அதற்கும் சில ஆதாரங்கள் இருக்கின்றது. அனுர அரசோடு மிகவும் நெருக்கமாக இருந்தவர் தான் சுமந்திரன். அனுர தேர்தல் காலங்களிலே யாழ்ப்பாணத்திலே ஒரு கருத்து கூறிய போது அதனை அரசியலாக பார்க்க வேண்டாம், அதனை கடந்து செல்லுங்கள் என்று ஒரு கருத்து கூறியவர். அது மட்டுமல்லாது அனுர தலைமையிலான புதிய அரசில் அமைச்சு பதவிகளை பெறும் சந்தர்ப்பம் வந்தால் பரிசீலிப்போம் என்று சுமந்திரன் அவர்கள் ஊடக செவ்வியொன்றிலே குறிப்பிட்டார். பரிசீலிக்கலாம் அமைச்சு பதவிகளை பெறுவது தொடர்பில். அப்படியாயின் இப்போது வெளியில் இருக்கக்கூடிய நிழல் அமைச்சர்களாகவே அனுர அரசு சுமந்திரன் தரப்பினரை பயன்படுத்துகிறது என்று செம்மணி விவகாரத்திலே சர்வதேச ரீதியாக சர்வதேச மனித உரிமைகள் ஆணையாளர் அந்த இடத்துக்கு தன்னுடைய விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அதன் பின்னர் பல விடயங்கள், அதற்கான பல கணிப்புகள் அல்லது அது தொடர்பான பல விடயங்கள் என்று மிக நுட்பமாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அரசு விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. அந்த நடவடிக்கைகள் தொடர்பில் எல்லாம் பேசுவதை விட்டு இன்று நாடாளுமன்ற விவாதமும் எப்படி மாறி இருக்கின்றது என்றால் சுமந்திரனுடைய கதவடைப்பு போராட்டம் என்பது தோல்வி அடைந்திருக்கிறது என்கின்ற ஒரு வேறு ஒரு தோற்றப்பாட்டை இன்று இங்கு தோற்றுவித்திருக்கின்றது. பேசப்பட வேண்டிய விடயம் தவிர்க்கப்பட்டு பேசப்படக்கூடாது என்ற விடயம் இன்று பேசு பொருளாகி இருப்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய துன்பியல் சம்பவமாக இருக்கின்றது. இதனை கூறினால் எல்லோரும் கூறுவார்கள் அவர் ஒரு யதார்த்தவாதி, நடுநிலைவாதி, அவர் கூறியதில் என்ன தவறு இருக்கின்றது என்று. இராணுவத்தால் மட்டுமல்ல எல்லா விதத்திலும் காணாமல் ஆக்கப்பட்டோர் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் கூறியவர். அதில் விடுதலை புலிகளால் காணாமலாக்கப்பட்டவர்கள், ஏனைய தரப்புகளால் காணாமலாக்கப்பட்டவர்கள், எல்லா விடயங்களும் விசாரிக்கப்பட வேண்டும் என்று கூறியவரும் இதே சுமந்திரன் தான். அது மட்டுமல்லாது இன்னும் ஒரு விடயத்தையும் கூறியிருந்தார். இவ்விடத்திலே கூறப்படுகின்ற விடயங்கள் எல்லாம் உண்மைக்கு புறம்பானதல்ல. சுமந்திரன் கூறிய விடயங்களை மீளவும் ஞாபகப்படுத்துகிறோம் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக. புலிகளின் பலவந்த ஆட்சேர்ப்புகளை அரசு விசாரிக்க வேண்டும் என்றும் சுமந்திரன் வலியுறுத்தினார். அது மட்டுமில்லாது புலிகளின் இன சுத்திகரிப்பையிட்டு வெட்கி தலைகுனிகிறேன். நேற்றும் அவர் வெட்கப்பட்டார், யாழ் மக்களின் நிலை கண்டு வெட்கப்பட்டார். அன்று புலிகளின் இன சுத்திகரிப்பை எண்ணி வெட்கி தலைகுனிகிறேன் என்றும் இதே சுமந்திரன் தான் கூறினார். அது மட்டுமல்லாது போரில் மரணமான இராணுவம் குறித்து தமிழர்களாகிய நாம் மனம் வருந்துகிறோம் என்று கூறியவர் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. இன்று வரைக்கும் அரசோ அல்லது அரசு சார்பானவர்களோ tamil மக்கள் மீது இழைக்கப்பட்ட யுத்தமோ அல்லது அதில் இறந்த மக்கள் தொடர்பிலோ அல்லது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்காவாக இருக்கலாம், அதன் பின்னர் வந்த மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்க, யார் கூட எந்த இடத்திலும் அவர்கள் தங்கள் வருத்தங்களை வெளியிடவில்லை. ஆனால் சுமந்திரன் இதை கூறினால் கூறுவார்கள், இது தென்னிலங்கைக்கு ஒரு நல்ல செய்தி என்று. இவ்வாறெல்லாம் இராணுவத்தை போஷித்த ஒருவர் இராணுவம் தொடர்பில் ஒரு உயர்வான மதிப்பை வைத்திருக்கக்கூடிய ஒருவர் இராணுவம் வெளியேற வேண்டும் என்று கூறுவது உண்மையில் விசித்திரம் என்றுதான் எல்லோரும் கூறிக்கொள்ளுகிறார்கள். அது மட்டுமல்லாது ஒரு மடைமாற்றம் இடம்பெற்றிருக்கின்றது. இப்போது பேசப்பட வேண்டிய விடயம் தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. எதிர்த்தரப்பாலும் ஆளுந்தரப்பாலும் பேசப்படுகின்ற விடயம் சுமந்திரனின் கதவடைப்பு அல்லது கரத்தால் போராட்டம் சரியா பிழையா? இதனை ஒருமுறை புத்திஜீவிகளும் அல்லது சுமந்திரன் சார்புடையவர்களும் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. நீங்களும் இந்த அரசியல் பரப்பில் தேவையானவர்கள். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு காலப்பகுதியிலும் ஒவ்வொரு மடைமாற்றத்தை செய்கிறீர்கள். அல்லது இன்று ஐக்கிய நாடுகள் சபையின் ஐநா ஆணையாளரின் அறிக்கை வெளிவந்த பின்னர் நீங்கள் அனைவரும் ஒன்றாக இருந்து இந்த விடயங்கள் தொடர்பில் விவாதித்திருக்கலாம். நீங்கள் அன்று என்ன கூறினீர்கள்? நான் தனிப்பட்ட விஜயமாக பிரித்தானியா சென்ற போது அங்கு சில பிரித்தானியாவினுடைய அரச பிரதிநிதிகளை சந்தித்து கதைத்தேன் என்று உங்களுடைய அரசியல் குழு கூட்டத்திலே விளக்கம் கொடுத்தீர்கள். அது உங்களுடைய தனிநபர் சந்திப்பு. அதன் பின்னர் உங்களுடைய கட்சியில் உள்ளக ரீதியாக விசாரித்தீர்களா? இலங்கை தமிழரசு கட்சியை நினைத்தால் சுமந்திரன் கூறுகின்றார் கட்சி கட்சி என்று சொல்லி, ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியை நினைத்தால் பரிதாபமாக இருக்கின்றது. அங்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஒரு பேசக்கூடிய நிலையிலிருந்தும் பேச முடியாமல் பேசா மடந்தைகளாக இருக்கின்றார்கள் என்றுதான் மக்கள் கூறிக்கொள்கிறார்கள். ஒரு சுமந்திரன் பிரித்தானியாவுக்கு தனிப்பட்ட விஜயமாக சென்றிருந்தார். அங்கிருந்து இப்போது இருக்கக்கூடிய இணைய வசதிகளை பயன்படுத்தி அந்த கட்சியினுடைய மத்திய குழுவை கூட்டாவிட்டாலும் அரசியல் குழுவோடு கலந்துரையாடி விட்டு சென்றிருக்கலாம். எவ்வளவு தைரியம் இருக்கின்றது. நான் கதைத்து விட்டு வந்திருக்கிறேன், இவற்றைத்தான் கதைத்தேன். அவர் கதைத்ததன் பிரகாரம்தான் அதன் பின்னர் அவர் எந்த ஒரு கடிதத்தில் கையெழுத்திட்டதில் சில முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் கையெழுத்திட்டவர்களில் இருக்கலாம், அல்லது சில கருத்துக்கள் முரண்பாடு இருக்கலாம். அவர் அந்த விடயங்களை ஒப்புதல் கொடுத்து விட்டார். அதற்கு எதிராக கடிதம் எழுதுவதற்கு அவர் தயாரில்லை. இன்று அரசியல் குழு கூட்டம் இடம்பெற்று எத்தனை நாட்கள் ஆகின்றன? அதன் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருக்கு கடிதம் எழுத வேண்டும் என்கின்ற விவரம் தொடர்பில் கலந்துரையாடியதா? இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால் இப்போதும் இது ஒரு தனி மனித கட்சியாகத்தான் இருக்கின்றது. இந்த கட்சி இவ்வாறே செல்லுமாக இருந்தால் ஒரு காலகட்டத்தில் இதனுடைய வளர்ச்சி என்பது ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியை வைத்திருப்பது போலவும் தமிழர் விடுதலை கூட்டணியை ஆனந்த சங்கரி வைத்திருப்பது போலவும் தான் இதனுடைய நிலைமை உருவாகும். ஏன் இந்த இரண்டு கட்சிகளையும் குறிப்பிட்டோம் என்றால், இந்த இரண்டு கட்சிகளும் மக்கள் செல்வாக்கோடு இருந்த கட்சி. அந்த செல்வாக்குத்தான் கட்சியின் தலைமை என்று நினைத்த இருவரும் இன்று வரைக்கும் கட்சியின் பொறுப்பில் இருக்கிறார்கள். ஆனால் கட்சியிலிருந்து எதுவுமே இல்லாத சூழ்நிலைதான் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இப்படி பார்க்கின்ற போது எது நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. இந்த இடத்தில் ஒரு விடயம்தான் ஞாபகம் வருகிறது. சுபாஷ் சந்திரபோஸினுடைய ஒரு கூற்று தான் ஞாபகம் வருகிறது. மிக எளிமையாக சுயமாக சிந்திக்காமல் ஒரு கட்சியின் பின்னால் நின்று அது செய்வதெல்லாம் சரி என்று வாதிடுவதுதான் தேசபக்தி என்றால் அந்த தேசபக்தி என்னுடைய செருப்புக்கு சமன் என்று சொல்லி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் கூறுகின்றார். நான் யாரையும் அவ்வாறு குறிப்பிடவில்லை. ஒரு அறிஞர், ஒரு உலகம் போற்றக்கூடிய ஒரு மகானுடைய கருத்தை மட்டும் கூறியிருக்கின்றேன். உண்மையில் சிந்திக்கக்கூடிய மக்கள் நலனில் அக்கறையுள்ள தமிழரசு கட்சிக்காரராக இருந்தால் இந்த வசனம் எவ்வாறு உங்களுக்கு பொருந்தும் என்று நீங்களே ஒவ்வொருவரும் சிந்தித்து பாருங்கள். இந்த கருத்துக்களோடு இப்போது பேசப்பட வேண்டிய செம்மணி விவகாரம் பேசாமல் உறை நிலையில் இருக்கின்றது. அடுத்ததாக இராணுவ விவகாரம் பேசப்பட வேண்டி இருக்கின்ற கூடிய விவகாரம் இன்று அல்லாடுகின்றது. இலங்கை அரசும் ஐநாவினுடைய செப்டம்பர் மாத கூட்டத்தொடரின் அறிக்கையில் இந்த பகுதியை அடிக்கோடிட்டு காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. தமிழ் மக்கள் சார்பில் ஒரு கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. இராணுவ வெளியேற்றத்தில் அந்த மக்கள் ஈடுபாடு இல்லை. இன்று யாழ் மக்கள் இந்த விடயத்தில் பெரிய அளவில் ஈடுபாடு காட்டவில்லை என்று சுமந்திரன் அவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கி இருப்பதன் மூலம் சுமந்திரன் எந்த விடயத்தை ஏற்படுத்தினார்? இராணுவம் வெளியேற வேண்டும், இராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிராகத்தான் இந்த கதவடைப்பு போராட்டம் இருந்தது. யாழ் குடா நாட்டில் தான் வழமைக்கு மாறான அளவுக்கு அதிகமான இராணுவ பிரசன்னம் இருக்கிறது. எனவே அந்த இராணுவ பிரசன்னம் அந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை அரசு சுமந்திரன் மூலமாக மிக நுட்பமாக சட்டத்தரணி காண்டீபன் கூறியது போன்று அரங்கேற்றி இருக்கின்றது. எனவே இந்த போராட்டம் நீத்து போனது அல்லது சுமந்திரன் மீதான வெறுப்பு என்பதை விட சுமந்திரன் அணுகிய விதமும் சுமந்திரனின் அரசியலில் இருக்கக்கூடிய தவறுகளும் தொடர்ச்சியாக ஈழத்தமிழர்களினுடைய ஆபத்தான பக்கங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை அவர் உணராமல் விட்டால் அவர் தமிழரசு கட்சியின் பதில் செயலாளராகவா பொதுச் செயலாளராகவா தலைவராகவா வாழும் வரை இருக்கலாம். ஆனால் tamil மக்களின் நலனுக்கென்ற ஒரு கட்சியோ அடையாளமோ இல்லாமல் போவதனை அவரே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். சுமந்திரன் அவர்கள் ஒரு முறை தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ளும்படிதான் நாங்கள் தொடர்ச்சியாக மக்கள் வலியுறுத்துவதை உங்களுக்கு இந்த தளத்தில் கூறுகிறோம். முடிந்தால் அது தொடர்பில் நீங்கள் கலந்தாலோசனை செய்யுங்கள். உங்களுடைய புலமை, உங்களிடம் இருக்கக்கூடிய திறமையை tamil மக்களுக்கு பயன்படுத்துங்கள். அரசியல் கட்சி தலைவராக அல்ல, ஒரு சிறந்த சட்டத்திறனியாக என்றுதான் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் என்கின்ற தகவலோடு Seithigalukku Appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.